வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டிய இரண்டு நாடக மேடைகளை திறந்து வைத்து தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி வாழ்த்து தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஆதனூர் மற்றும் தேவர்மலை ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 17 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட இரண்டு நாடக மேடைகளை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி. இதனைத் தொடர்ந்து குருணை குளத்துப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும், தரங்கம்பட்டி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியிலும், தரங்கம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக கடவூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சுதாகர், ஊராட்சி மன்ற தலைவர் நக்கீரன், கடவூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
போராடியவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்கள் தான் ஏழை மாணவர்கள் அனைத்து மாணவர்களும் கல்வி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்துல தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத நிலை பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கிலே அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நிதிநிலை அறிக்கையிலே எண்ணற்ற திட்டங்களையும் அதிகப்படியான நிதியை ஒதுக்கீடு செய்து பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கி வருகிறார்கள்.